திடீரென திமுகவில் இணைந்து தளபதியின் மீது அவதூறு பரப்பி வரும் தளபதியின் முன்னாள் மேனேஜர் வெளிவந்த உண்மைகள். தலைவர் vijay அவர்களிடம் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பத்திரிகை தொடர்பாளராக பணிபுரிந்தவர் இன்று திமுகவில் இணைந்து விட்டதாக திமுகவினர் மகிழ்ந்து கொண்டாடி வருகின்றனர். வாழ்த்துக்கள். ஆனால் இவர் தளபதியின் மீது அவதூறு பரப்பி வருவதுதான் வருந்தத்தக்கது. இவர் ஏதோ புலி படத்தில் முழு பணத்தையும் போட்டதாக கூறுவது முதல் தவறு. களியக்காவிளை தமிழ் திரையரங்க உரிமையாளர் திரு ஷிபு அவர்கள்தான் அதிக பணம் முதலீடு செய்தவர். புலிப்பட கணக்கு வழக்கில் பல முறைகேடுகள் செய்து thalapathivijay அவர்களை வருமான வரித்துறை சோதனை செய்ய காரணமாக இருந்தவர். இதனால் இவர் தளபதியால் ஒதுக்கி வைக்கப்பட்டார். ஆனாலும் தளபதியின் தந்தை இவரை மன்னித்து சேர்த்துக் கொண்டார். வருமான வரி சோதனைக்கு பயந்து பாஜகவில் இணைந்து தனது மனைவிக்கு உள்ளாட்சி தேர்தலில் சீட் வாங்கினார். அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்ட அன்றைய நாளிலே கலப்பை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் கட்சி பதிவு செய்து சென்ற தேர்தலில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கன்னியாகுமரி வேட்பாளராக நின்று படுதோல்வி அடைந்தார். thamilgavetrikalagam சார்பில் சீட் பெற முயற்சி செய்து பயனில்லாமல் இன்று திமுகவில் இணைந்துள்ளார். இவரும் இவருடைய கலப்பை மக்கள் இயக்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரும் இன்று திமுகவில் இணைந்தனர். திமுகவில் மட்டும் உழைத்தவர்களை விட்டுவிட்டு இவர் சீட் பெற முயற்சி செய்வது தவறில்லை போல. வாழ்த்துக்கள். இந்த துரோகத்தால் தளபதி ஒருபோதும் வீழ்ந்து விட மாட்டார். எத்தனை தீய சக்திகளை திமுக சேர்த்துக் கொண்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி நிச்சயம்.